உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய இந்த வீடியோவில் செப்டம்பர் இருபது இன்று தினசரி ராசி பலன் பற்றி தெரிந்து கொள்ளப் போகிறோம். எனவே இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்கும் என்பதை தெரிந்து கொள்வோம். செகண்ட், இன்றைய பஞ்சாங்கத்துடன் ஆரம்பிப்போம். பஞ்சாங்கம் செப்டம்பர் இருபது இரண்டாயிரத்து இருபத்தைந்து சனிக்கிழமை. திதி ஆஸ்வின் கிருஷ்ணபக்ஷ சதுர்த்தசி. சதுர்த்தசி திதி இன்று இரவு பன்னிரண்டு மணி பதினேழு நிமிடம் வரை இருக்கும். அதன் பிறகு அமாவாசை திதி தொடங்கும். நட்சத்திரம் மகம் நட்சத்திரம் இன்று காலை எட்டு மணி ஐந்து நிமிடம் வரை இருக்கும். அதன் பிறகு பூரம் நட்சத்திரம் தொடங்கி செப்டம்பர் இருபத்தொன்று காலை ஒன்பது மணி முப்பத்தி இரண்டு நிமிடம் வரை நீடிக்கும். யோகம் சத்திய யோகம் இன்றிரவு எட்டு மணி ஆறு நிமிடம் வரை இருக்கும். அதன் பிறகு சுபயோகம் தொடங்கி செப்டம்பர் இருபத்தொன்று இரவு ஏழு மணி ஐம்பத்தி இரண்டு நிமிடம் வரை நீடிக்கும். கரணம் விஷ்டி கரணம் இன்று காலை பதினோரு மணி ஐம்பத்தி நான்கு நிமிடம் வரை நீடிக்கும். அதன் பிறகு சகுனி கரணம் இரவு பன்னிரண்டு மணி பதினேழு நிமிடம் வரை இருக்கும். இதற்கு பிறகு சதுஷ்பாத கரணம் தொடங்கும். அசுப காலம் ராகு காலம் காலை ஒன்பது மணி பத்தொன்பது நிமிடம் மம முதல் பத்து மணி நாற்பத்தி ஒன்பது நிமிடம் வரை இருக்கும். யமகண்ட காலம் மமத்தியம ஒரு மணி ஐம்பது நிமிடம் வரை இருக்கும். குளிக காலம் காலை ஆறு மணி பதினெட்டு நிமிடம் முதல் ஏழு மணி நாற்பத்தி ஒன்பது நிமிடம் வரை இருக்கும். துர்முகூர்த்த காலம் காலை ஏழு மணி ஐம்பத்தி ஐந்து நிமிடம் முதல் எட்டு மணி நாற்பத்தி மூன்று நிமிடம் வரை இருக்கும். வர்ஜியம் காலம் மாலை நான்கு மணி முப்பத்தி நான்கு நிமிடம் முதல் ஆறு மணி பதினாறு நிமிடம் வரை இருக்கும். சுப முகூர்த்தம் பிரம்ம முகூர்த்தம் காலை நான்கு மணி நாற்பத்தி இரண்டு நிமிடம் முதல் ஐந்து மணி முப்பது நிமிடம் வரை இருக்கும். அமிர்த காலம் அதிகாலை இரண்டு மணி நாற்பத்தி மூன்று நிமிடம் முதல் நான்கு மணி இருபத்தி ஐந்து நிமிடம் வரை மற்றும் மீண்டும் ஐந்து மணி எட்டு நிமிடம் முதல் ஆறு மணி நாற்பத்தி எட்டு நிமிடம் மெசேஜ் வரை இருக்கும். அபிஜித் முகூர்த்தம் காலை பதினோரு மணி ஐம்பத்தி ஆறு நிமிடம் முதல் மதியம் பன்னிரண்டு மணி நாற்பத்தி நான்கு நிமிடம் வரை இருக்கும். ஆனந்தாதி யோகம் பத்ம யோகம் இன்று காலை எட்டு மணி ஐந்து நிமிடம் வரை இருக்கும். அதன் பிறகு லும்ப யோகம் செயல்படும். சூரியன் மற்றும் சந்திரன் நிலை. சோ சூரிய உதயம் காலை ஆறு மணி பதினெட்டு நிமிடத்திற்கும் சூரிய அஸ்தமனம் மாலை ஆறு மணி இருபத்தி ஒரு நிமிடத்திற்கும் நிகழும். சாந்திர உதயம் காலை நான்கு மணி நாற்பத்தி நான்கு நிமிடத்திற்கும் சந்திர அஸ்தமனம் மாலை ஐந்து மணி முப்பத்தி ஏழு நிமிடத்திற்கும் நிகழும். சூரியன் இன்று கன்னிராசியில் இருப்பார். சந்திரன் இன்று பகல் முழுவதும் மற்றும் இரவு முழுவதும் சிம்ம ராசியில் சஞ்சரிக்கும். பண்டிகைகள் மற்றும் விரதங்கள். கிருஷ்ண சதுர்த்தசி விரதம் நாளை அமாவாசை. இன்றைய அதிர்ஷ்ட நிறம் பச்சை. இன்றைய அதிர்ஷ்ட எண் மூன்று. இன்றைய தினசரி ராசி பலனை ஆரம்பிப்போம். செப்டம்பர் இருபது இரண்டாயிரத்து இருபத்தைந்து சனிக்கிழமை. தேவையற்ற செலவுகள் அல்லது ஏமாற்றமான ஒப்பந்தங்களில் சிக்காமல் இருக்க இன்று மிகுந்த கவனத்துடன் நடந்து கொள்ளுங்கள். குறிப்பாக சட்டரீதியான விஷயங்களிலும் ஷாப்பிங்கிலும் எச்சரிக்கை அவசியம். உங்கள் மனதில் இருக்கும் கவலைகளை வாழ்க்கை துணையோ அன்புக்குரியவர்களோடு திறந்த மனதுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். ஏனெனில் உரையாடல் தான் உறவுகளை வலுப்படுத்தும் பாலமாகிறது. சில நேரங்களில் சிறிய விபத்துகள் அல்லது தற்காலிக சவால்கள் தோன்றினாலும் அவை உங்களை சோதிக்க வந்த பாடங்களே தவிர நிரந்தர தடைகள் அல்ல. பொறுமையுடனும் உழைப்புடனும் அதை கடந்து செல்ல முடியும். இன்றைய நாள் உங்கள் வாழ்க்கை முன்பை விட பிரகாசமாக உள்ளது என்பதை உணர வைக்கும். தொழில் வாழ்க்கையில் நீங்கள் புதிய உயரங்களை எட்டுகிறீர்கள். உங்கள் திறமை இப்போது மற்றவர்களின் பார்வையில் உங்களை அடையாளப்படுத்தும் முக்கிய காரணமாகிறது. உண்மையான மகிழ்ச்சி உங்கள் உள்ளத்தில் பிறக்கும் நேர்மையான உணர்வுகளில்தான் இருக்கிறது. ஆனால் வெற்றி சில சமயம் தோல்வி ஒருபோதும் வராது என்ற தவறான நம்பிக்கையையும் தரக்கூடும் என்பதை மறந்துவிடாதீர்கள். இன்று புதிய நட்புகளை உருவாக்கவும் புதிய முயற்சிகளை தொடங்கவும் ஏற்ற நாள். இஷ்மனி மிக முக்கியமானது. உங்களின் மீது கொண்டுள்ள நம்பிக்கைதான் உங்களை ஒவ்வொரு கனவிற்கும் ஒவ்வொரு இலக்கிற்கும் முன்னேற்றும் சக்தி. அதனால் நாளைய பயணத்திற்கான திட்டங்களை அமைக்க இப்போதுதான் சிறந்த தருணம். இன்று பணத்தினோட மதிப்பு எவ்வளவு முக்கியமானது என்பதை வாழ்க்கை உங்களுக்கு கற்றுத்தரக்கூடும். தேவையற்ற இடங்களில் வீணாக செலவழிக்காமல் உண்மையில் ரொம்ப அவசியமான தருணங்களில் மட்டுமே பயன்படுத்த வேண்டும் என்பதை புரிந்து கொள்வீர்கள். உங்கள் தோள்களில் பொறுப்புகள் ஏற்ப இருப்பதால் தெளிவான சிந்தனைக்கேற்ப முடிவெடுக்க வேண்டும். அதுவே உங்களை பாதுகாப்பாக முன்னேற்றும். பணத்தை சேமிக்கும் திறமை இன்று உங்கள் கைகளில் வந்து சேரும். இந்த திறமைதான் எதிர்காலத்தில் உங்களை நிதி ரீதியாக உறுதியானவராக உருவாக்கும். வாழ்க்கை துணையின் உடல்நிலை சிறு கவலையை ஏற்படுத்தினாலும் காதல் உங்கள் இதயத்தையும் மனதையும் ஆட்கொண்டு ஒரு இனிமையான அனுபவத்தை தரும். சில நேரங்களில் கூட்டத்தில் மகிழ்ச்சியோடு கலந்து கொண்டாலும் சில வேளைகளில் தனிமையின் சுகத்தையும் நாடுவீர்கள். இன்று இன்று இரண்டையும் சமநிலையோடு அனுபவிக்க வாய்ப்பு கிடைக்கும். சில நேரத்தை உங்களுக்காகவும் சில நேரத்தை உங்களின் அன்புக்குரியவர்களுக்காகவும் ஒதுக்குவீர்கள். வாழ்க்கை எப்போதும் புதுமையான நிறங்களால் ஆச்சரியப்படுத்தும். இன்று உங்கள் துணையின் ஒரு மறைந்த பக்கத்தை பார்த்து மனம் மகிழ்வீர்கள். அதேபோல் குழந்தைகளுடன் உங்கள் அப்பாவித்தனமான நடத்தை உங்களை அவர்களுக்கு பிடித்தவராக மாற்றும். அவர்கள் இன்று முழுவதும் உங்களை சூழ்ந்து கொண்டு மகிழ்ச்சியடைவார்கள். இன்று நிலம் அல்லது சொத்து தொடர்பான நிலுவையில் இருந்த ஒரு வழக்கு உங்களுக்கு சாதகமாக முடியும் வாய்ப்பு உள்ளது. மேலும் நம்பிக்கைக்குரிய ஒருவரின் ஆதரவோ ஆலோசனையோ உங்கள் மதிப்பை மேலும் உயர்த்தும்.
வீட்டில் நல்ல செய்தி வரும் காரணமாக குடும்பத்தில் மகிழ்ச்சியின் அலை பரவும். சுற்றியுள்ளவர்களின் பாராட்டும் உங்களை நேர்மறை உணர்வுகளால் நிரப்பும். தொழில் வாழ்க்கையில் புதிய வாய்ப்புகள் திறந்து தனிப்பட்ட சிக்கல்களை ஓரளவு குறைக்கும். எனவே உங்களை முன்னேற்றும் விஷயங்களில் கவனம் செலுத்துவது அவசியம். புதிய நட்புகள் உருவாகி அறிமுகங்கள் விரிவடையும். கூடுதலாக சமூக பணிகளில் பங்கேற்கும் வாய்ப்பும் வாய்ப்பும் கிடைக்கும். இனோச்சோ கடந்த காலத்தில் இருந்த வேலை தொடர்பான அதிருப்திகள் படிப்படியாக குறைய துர்காய்ஸ் உங்களின் கடின உழைப்பும் உறுதியும் உங்களை முன்னோக்கி நகர்த்தும். இருப்பினும் உறவுகளில் சில நேரங்களில் ஏற்ற தாழ்வுகள் ஏற்படக்கூடும் என்பதால் பொறுமை தேவைப்படும். ஆரோக்கியம் குறித்து கால்களில் சோர்வோ வலியோ தோன்ற வாய்ப்பு இருப்பதால் ஓய்விற்கு முக்கியத்துவம் அளியுங்கள். அதே சமயம் நீண்ட நாளாக நிலுவையில் இருந்த அல்லது பிறரிடம் கொடுத்த பணம் திரும்ப கிடைக்கலாம். ஆனால் சட்டவிரோதமான அல்லது ஆபத்தான செயல்களில் ஈடுபடாமல் விலகியிருங்கள். இல்லையெனில் சிக்கல்கள் ஏற்படும். நெருங்கிய உறவுகளிலும் வணிக கூட்டாண்மைகளிலும் நிதானத்துடனும் புத்திசாலித்தனத்துடனும் செயல்பட்டால் தேவையற்ற சர்ச்சைகளை தவிர்த்து முன்னேற்றம் பெற முடியும். மித் இன்றைய நாள் தை சீரியான்ஸ் வேலை சுமையால் நிரம்பியிருக்கும் என்பதால் குடும்பத்தினருக்கு போதுமான நேரம் ஒதுக்க முடியாமல் போகலாம். ஆனால் ஒரு முக்கிய கூட்டமோ அல்லது விவாதமோ உங்கள் பங்களிப்பை தேடும். வீட்டிற்கு புதிய வாகனம் சேரும் வாய்ப்பு இருப்பதால் குடும்பத்தில் மகிழ்ச்சி பெருகும். உங்கள் கடின உழைப்பு ஒவ்வொரு துறையிலும் பலன் தரத் தொடங்கும். வணிகத்தில் இருந்த பழைய தடைகள் விலகி முன்னேற்றம் காணப்படும். இன்று ஒரு நல்ல செய்தியோ முக்கியமான தகவலோ உங்களை சென்றடைய வாய்ப்பு உண்டு. அரசு வேலைக்கு தயாராகும் மாணவர்கள் முழுமையான அர்ப்பணிப்புடன் படிக்க வேண்டும். இல்லையெனில் சவால்கள் அதிகரிக்கலாம். சமூகத்துறையில் ஈடுபடும் நபர்கள் சக ஊழியர்களின் பேச்சில் தேவையற்ற வாக்குவாதங்களில் சிக்காமல் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். ஏனெனில் சிறிய கருத்து வேறுபாடே பெரிய சர்ச்சையாக மாறக்கூடும். நிதி பரிவர்த்தனைகளில் கூடுதல் கவனம் செலுத்துங்கள். ஒரு சிறிய தவறே உறவுகளில் சிக்கலை உருவாக்கக்கூடும். உங்கள் வெற்றியை நீடிக்க ஒழுக்கமும் கண்ணியமும் அவசியம். மேலும் தேவையற்ற செலவுகளை தவிர்க்க வேண்டும். தற்போதைய காலத்தில் பயணங்கள் நஷ்டத்தை ஏற்படுத்தக்கூடும் என்பதால் அதை ஒத்திவைப்பது நல்லது. காதல் வாழ்க்கை குறித்து பேசினால் குடும்பத்தில் எழும் பிரச்சனைகளை அமைதியாக அமர்ந்து தீர்க்க வேண்டும். வெளிப்பட்டவர்களின் தலையீடு இல்லாமல் பார்த்து கொண்டால் உறவுகளில் நிலைத்தன்மை வளரும். இன்றைய நாள் சவால்களை சமாளிப்பதும் உங்களுக்கு மிக எளிதாக இருக்கும். ஏனெனில் புதிய சூழ்நிலைகளில் தங்களை தழுவிக்கொள்ளும் திறனை நீங்கள் முழுமையாக வளர்த்திருக்கிறீர்கள். மேலும் உறவுகளை பற்றிய உங்கள் பார்வையும் இப்போது அதிக ஆழமும் தீவிரமும் பெற்றுள்ளது. திருமணத்துக்கான முக்கியமான முடிவுகளை சில காலம் தள்ளி போடுவது அறிவுடைமை. ஆனால் துணையுடன் பகிரும் இனிமையான தருணங்கள் உறவுக்கு புதுமை மற்றும் புத்துணர்ச்சியை அளிக்கும். ஒரு புன்னகையுடன் நாளை தொடங்கினால் தனிப்பட்ட வாழ்க்கையிலும் தொழிலில் கூட வெற்றிகரமான முடிவுகளை பெறுவீர்கள். துணையுடன் நீண்ட நடைபயணம் செல்லும் அனுபவம், சின்ன சின்ன விஷயங்களை பகிர்ந்து வாழும் தருணங்கள், கைகோர்த்து பேசும் நேரங்கள் ஆல் இவை உங்களுடைய உறவின் வலிமையையும் நெருக்கத்தையும் அதிகரிக்கும். பணம் காதலை வாங்க முடியாது என்பது உண்மை. ஆனால் அதன் இருப்பு வாழ்க்கையை எளிமையுடனும் சுகமாகவும் மாற்றுகிறது. இன்று குடும்பத்துடன் செலவிடும் ஒவ்வொரு தருணமும் பாக்கியமாக இருக்கும். குழந்தைகளை வெளியில் அழைத்துச் சென்று மகிழ்வித்தாலும், பெற்றோர்கள் மற்றும் சகோதரர்களுடன் நேரம் பகிர்ந்தாலும், அல்லது வீட்டு வேலைகளை முடித்தாலும் அந்த நேரங்கள் உங்களுக்கு உள்ளார்ந்த அமைதியையும் மனநிறைவையும் தரும். இன்றைய மாலை முழுவதும் உங்கள் துணையுடன் பகிரும் ரொமான்டிக் தருணங்களும் மனம் கவரும் உரையாடல்களும் நிரம்பியிருக்கும். அப்போது அவர்களின் உணர்வுகளை ஆழமாக புரிந்து கொள்ளும் சந்தர்ப்பமும் கிடைக்கும். தொழில் ரீதியாக பார்க்கும்போது ஆடம்பரப் பொருட்கள் அல்லது சேவைகளுடன் தொடர்புடையவர்கள் இன்று கணிசமான லாபத்தை பெறுவார்கள். அதேபோல் சுயதொழில் செய்பவர்கள் தங்கள் கட்டணங்களை உயர்த்தி விரும்பிய வருவாயை ஈட்ட முடியும். உங்கள் திறமைக்கு மதிப்பளிக்காதவர்களின் விமர்சனங்களை புறக்கணித்து உண்மையில் உங்கள் நிபுணத்துவத்தை மதித்து அதிலிருந்து பயனடைய விரும்புபவர்களையே கவனத்தில் கொள்ளுங்கள். வணிகத்தில் முன்னேற்றம் பெற திட்டமிட்டு செயல்படவும், கொள்முதல் மற்றும் விற்பனையில் கூடுதல் எச்சரிக்கை காட்டவும், வாழ்க்கை துணை மற்றும் நெருங்கிய கூட்டாளிகள் மீது நம்பிக்கை வைப்பது மிக முக்கியம். ஏனெனில் அவர்களின் ஆதரவே உங்கள் தன்னம்பிக்கையை பலப்படுத்தும். இன்று நேர்மறையான சிந்தனையும் அனுபவமும் உழைப்போடு இணைந்து உங்களுக்கு சாதகமாக செயல்படும். மேலும் ஒரு புதிய கூட்டாண்மையோ சட்ட ஒப்பந்தமோ உருவாகும் வாய்ப்பும் தெளிவாக தெரிகிறது. இன்றைய நாள் வாழ்க்கை எவ்வளவு அழகாக இருக்க முடியும் என்பதை உணர்த்தும். ஏனெனில் உங்கள் ஆளுமையும் தொழில்முறை திறமைகளும் பிரகாசமாக வெளிப்பட்டு அனைவரின் கவனத்தையும் ஈர்க்கும். உங்கள் திறனும் நல்ல குணங்களும் உங்களுக்கு மரியாதையையும் வலுவான அடையாளத்தையும் தரும். எனவே எப்போதும் போல நேர்மையுடனும் விடாமுயற்சியுடனும் செயல்படுங்கள். அதன் பலன்கள் நிச்சயம் உங்களை சாதகமாக சென்று அடையும். தற்போதைய முயற்சிகள் எதிர்கால பாதுகாப்பிற்கான அடித்தளமாக அமையும். வணிகத்தில் நடவடிக்கைகள் சாதாரணமாக நடந்தாலும் புதிய வாய்ப்புகள் காத்திருப்பதால் முக்கிய முடிவுகளை தாமதிக்காமல் உடனடியாக செயல்படுத்துவது புத்திசாலித்தனம். அரசு பணியில் இருப்பவர்கள் புதிய பொறுப்புகளோ அதிகாரங்களோ கிடைப்பதால் சிறிது அழுத்தம் உணரலாம். ஆனால் அது முன்னேற்றத்திற்கான வழிகாட்டியாக இருக்கும். ஆரோக்கியத்தில் அருகில் உள்ள யாராவது சுகவீனம் அடைய வாய்ப்புள்ளது. அவர்களை நீங்கள் கவனித்துக் கொள்வது உங்கள் உள்ளத்தில் அமைதியையும் திருப்தியையும் ஏற்படுத்தும். அதே சமயம் சிறிய தொற்று நோய்களிலிருந்து தப்பிக்க சுகாதாரத்தில் எச்சரிக்கையை காட்டுவது மிகவும் அவசியம். இன்றைய நாள் உங்களோ அல்லது உங்களுக்கு சிநேகமான ஒருவருக்கோ தோன்றும் சிறிய உடல்நல குறைபாடுகளை கூட புறக்கணிக்க கூடாது என்பதை நினைவூட்டுகிறது. ஏனெனில் இன்று கவனிக்காமல் விட்டால் அது எதிர்காலத்தில் பெரிய சிக்கலாக மாறக்கூடும். எனவே உடல் நலத்தில் எப்போதும் எச்சரிக்கையுடனும் பொறுப்புடனும் இருக்க வேண்டும். இன்று சனிக்கிழமையின் பஞ்சாங்கம் மற்றும் நாளின் தன்மையை கருத்தில் கொண்டு நீங்கள் சில காரியங்களை செய்ய வேண்டும், சிலவற்றை தவிர்க்க வேண்டும். இன்று செய்ய வேண்டிய நான்கு காரியங்கள்: சனி பகவான் பூஜை மற்றும் தானம் செய்தல். சனிக்கிழமை சனி பகவானுக்கு உரிய நாள். எள் எண்ணெய், கரீஷனின் கருப்பு எள் அல்லது கருப்பு ஆடைகளை தானம் செய்வதன் மூலம் சனி சனிதோஷம் குறையும் மற்றும் பொருளாதார ஸ்திரத்தன்மை கிடைக்கும். இது இன்று குறிப்பாக நன்மை பயக்கும். புதிய வேலை அல்லது முதலீட்டை அபிஜித் முகூர்த்தத்தில் செய்தல். சி காலை பதினொன்று மணி ஐம்பத்து ஆறு நிமிடத்திலிருந்து பன்னிரண்டு மணி நாற்பத்து நான்கு நிமிடத்திற்குள் அபிஜித் முகூர்த்தம் உள்ளது. இந்த நேரத்தில் செய்யப்படும் புதிய வேலைகள் அல்லது முதலீடுகள் வெற்றியையும் லாபத்தையும் தரும். ஏனெனில் அபிஜித் காலம் அனைத்து தோஷங்களிலிருந்தும் விடுபட்ட மற்றும் வெற்றிகரமான காலமாக கருதப்படுகிறது. முதியோர் மற்றும் தேவையற்றவர்களுக்கு சேவை செய்தல். சனி பகவானின் அருளை பெறி சனிக்கிழமை அன்று ஏழைகள், மாற்றுத்திறனாளிகள் அல்லது தேவையற்றவர்களுக்கு நிச்சயம் உதவ வேண்டும். இது புண்ணியத்தை பெறுவதுடன் வேலைகளில் உள்ள தடைகளையும் குறைக்கும். சுய ஆய்வு மற்றும் திட்டமிடல். சந்திரன் சிம்ம ராசியில் இருப்பதால் தன்னம்பிக்கையை அதிகரிக்கும். இன்று நிதி மற்றும் தனிப்பட்ட திட்டங்களை மறுபரிசீலனை செய்து புதிய திசையை தீர்மானிக்க ஏற்ற நாளாகும். இது எதிர்காலத்தில் சிறந்த முடிவுகளை எடுக்க உதவும். இன்று தவிர்க்க வேண்டிய நான்கு காரியங்கள். ராகு காலம் மற்றும் ஏமகண்ட காலத்தில் நிதி முடிவுகள் எடுக்க வேண்டாம். காலை ஒன்பது மணி பத்தொன்பது நிமிடம் முதல் பத்து மணி நாற்பத்தி ஒன்பது நிமிடம் வரையிலும், மதியம் ஒரு மணி ஐம்பது நிமிடங்களிலிருந்து மூன்று மணி இருபது நிமிடங்களில் வரையிலும் எந்தவிதமான முதலீடு, பயணம் அல்லது புதிய ஒப்பந்தங்களை மேற்கொள்ள வேண்டாம். இந்த நேரங்களில் எடுக்கப்படும் முடிவுகளால் இழப்பு அல்லது தடங்கல்கள் ஏற்பட வாய்ப்புள்ளது. இரும்பு அல்லது தோல் புதிய பொருட்களை வாங்க வேண்டாம். சனிக்கிழமை அன்று இரும்பு மற்றும் தோல் பொருட்களை வாங்குவது சனி தோஷத்தை அதிகரித்து தேவையற்ற செலவுகளுக்கு வழிவகுக்கும். எனவே இன்று இது போன்ற பொருட்களை வாங்குவதை தவிர்க்க வேண்டும். மற்றவர்களிடம் கடுமையாக நடந்து கொள்ள வேண்டாம். சனிக்கிழமை அன்று கோபம் மற்றும் கசப்பை தவிர்க்க வேண்டும். ஏனெனில் இது சனி பகவானின் அதிருப்தியை குறிக்கிறது. கடுமையான நடத்தை உங்கள் உறவுகளையும் வேலைகளையும் எதிர்மறையாக பாதிக்கலாம். வர்ஜியம் காலத்தில் மாலை நான்கு மணி முப்பத்து நான்கு நிமிடம் முதல் ஆறு மணி பதினாறு நிமிடம் வரை சுப காரியங்களை செய்ய வேண்டாம். இந்த நேரத்தில் எந்த ஒரு புதிய ஒப்பந்தம், பயணத்தை தொடங்குவது அல்லது நிதி சார்ந்த வேலைகளை செய்வது அசுப பலன்களை தரலாம். இந்த காலம் குறிப்பாக தடை செய்யப்பட்டதாக கருதப்படுகிறது. இன்றைக்கு நிதி ரீதியாக வாய்ப்புகள் மற்றும் கவனத்துடன் கலந்த நாளாக இருக்கும்.
சனிக்கிழமை சசைங்டிக்ஸ் பஞ்சாங்கத்தின்படி சதுர்தசி திதியுடன் சந்திரன் வசத்தையும் சிம்ம ராசியில் உள்ளது. இது வந்து தன்னம்பிக்கையையும் பெரிய முடிவுகளையும் ஈர்க்கும். வெவ்வேறு அம்சங்களில் நிதி நிலை எப்படி இருக்கும் அப்படின்ட்டு பார்ப்போம். முதலீடு, இன்வெஸ்ட்மெண்ட். இன்று நீண்ட கால முதலீடுகள் பாத்துகம்பான திட்டங்களை கொடுத்ததையும் கருத்தில் கொள்ள ஏற்ற நாள். இதோ அந்த சுபயோகம் இரவு எட்டு மணி ஆறு நிமிடத்திற்கு பிறகு தொடங்கும். எனவே புதிய முதலீடு செய்ய விரும்பினால் அந்த நேரத்திற்கு பிறகு செய்வது நல்லது. அவசரமாக பெரிய முதலீடுகளை தவிர்க்கவும். ஏனெனில் ராகு காலம் காலை ஒன்பது பத்தொன்பது முதல் பத்து நாற்பத்தி ஒன்பது வரை இருக்கும். இந்த நேரத்தில் செய்யப்படும் வேலைகளால் இழப்பு ஏற்பட வாய்ப்புள்ளது. செலவு, எக்ஸ்பெண்டிச்சர். சிம்ம ராசியில் சந்திரன் சஞ்சரிப்பது இன்று நீங்கள் ஆடம்பரம் அல்லது பகட்டான விஷயங்களுக்காக அதிகமாக செலவு செய்ய விரும்புவீர்கள் என்பதை காட்டுகிறது. இந்த செலவு தற்காலிக திருப்தியை தரும், ஆனால் எதிர்கால சேமிப்புக்கு சுமையாக அமையலாம். தேவையற்ற அல்லது உணர்வுபூர்வமான ஷாப்பிங்கை தவிர்க்க முயற்சிக்கவும். வர்த்தகம் மற்றும் பரிவர்த்தனைகள், பிசினஸ் அண்ட் டிரான்சாக்ஷன்ஸ். நீங்கள் ஒரு வியாபாரியாக இருந்தால் மதியத்திற்கு பிறகு சூழ்நிலைகள் உங்களுக்கு சாதகமாக இருக்கலாம். குறிப்பாக பதினொன்று மணி ஐம்பத்து ஆறு நிமிடத்திலிருந்து பன்னிரண்டு மணி நாற்பத்து நான்கு நிமிட வரையிலான அபிஜித் முகூர்த்தம் பேரம் பேசுவதற்கும் முக்கியமான நிதி முடிவுகளுக்கும் சுபமாக இருக்கும். காலை நேரம் குழப்பமானதாக இருக்கலாம். எனவே பரிவர்த்தனைகளின் தெளிவில் கவனம் செலுத்துங்கள். பணம் பெறும் வாய்ப்பு, ஃபினான்ஷியல் கெயின்ஸ். திடீர் பண வரவு அல்லது நிலுவையில் உள்ள தொகை கிடைப்பதற்கு வாய்ப்பு உள்ளது. குறிப்பாக மாலை நேரத்தில் சுத்தபயம் சுபயோகம் பலமாக இருக்கும்போது. ஊதியம் பெறுபவர்களுக்கு இன்று தங்கள் வேலை தொடர்பான ஊக்கத்தொகை அல்லது போனஸ் பற்றிய குறிப்புகள் கிடைக்கலாம். முன்னெச்சரிக்கைகள், ப்ரிகாஷன்ஸ். ராகு காலம் மற்றும் யம கண்ட நேரத்தில் எந்த நிதி சார்ந்த வேலைகளையும் தவிர்க்கவும். கூட்டாளருடன் நிதி முடிவுகளை எடுக்கும்போது அவசரப்பட வேண்டாம். வர்ஜ்யம் காலம் மாலை நான்கு மணி முப்பத்து நான்கு நிமிடத்திலிருந்து ஆறு மணி பதினாறு நிமிடத்திற்கு வரை இருக்கும். இந்த நேரத்தில் எந்த ஒரு புதிய ஒப்பந்தம் அல்லது பணத்துடன் தொடர்புடைய வேலைகளை செய்ய வேண்டாம்.